இந்த எழுச்சிமிக்க ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அருமை தோழர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த தமிழ்த் தேசிய விடுதலை இயக்கத்தின் சார்பில் வணக்கத்தையும் வாழ்த்தினையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நமக்கு எத்தனையோ துயரங்கள், இடர்பாடுகள், சிக்கல்கள் என்றாலும் நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டியது காசா பகுதியில் பட்டினியால் வாடுகிற அந்த குழந்தைகள் உணவுக்கு வரிசையில் நிற்கும்போது கூட பதிற்றுக்கணக்கிலே இஸ்ரேலிய படையினால், சியோனிச படையினால் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அவர்களுக்கு எதிராக முப்படைகள் பயன்படுத்தப்படுவது மட்டுமல்ல, ட்ரோன்களை கொண்டு அவர்கள் தாக்கப்படுகிறார்கள், தரைப்படை கொண்டு தாக்கப்படுகிறார்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக பட்டினி என்னும் ஆயுதத்தால் அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய பொதுச் செயலர் மக்களை பட்டினி போட்டு இன அழிப்பு செய்கிற கொடுமை இங்கேதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அவரே சொல்கிறார். இத்தனைக்கும் அமெரிக்க வல்லரசு ஆதரவாக இருக்கிறது. எந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு சென்றாலும் அதன் மூலம் சிலவற்றை சாதித்து கொண்டு பிறகு மீண்டும் தாக்குதல் நடத்துகிறார்கள். காசாவில் வாழுகிற பாலத்தீன மக்கள் அனைவரையும் அழித்தொழிப்பதுதான் தன்னுடைய நோக்கம் என்று நெட்டன்யாகு அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே அறுபதாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் இருபதாயிரம் பேர் குழந்தைகள். ஒன்றரை லட்சம் பேருக்கு மேல் காயமடைந்திருக்கிறார்கள். காயமுற்றவர்களுக்கு கட்டுப்போடுவதற்கு கூட மருத்துவமனைகள் இல்லாமல் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நெருக்கடியான சூழலிலும் அந்த இடிபாடுகளுக்கு நடுவில் நின்று தரைக்கு மேல் சுரங்கங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பகுதியிலும் வீரப்போர் புரிந்து அந்த இஸ்ரேலிய படையினருக்கு அவ்வப்போது பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கிற ஹாமாஸ் வீரர்களை நான் வணங்குகிறேன். அதே போலத்தான் லெபனானிலும் அவர்கள் இஸ்ரேலுக்கு பாடம் கற்பிக்கிறார்கள். ஈரானிய மக்கள் பாலத்தீன மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலிய அமெரிக்க வல்லரசுகளுக்கு எதிராக உறுதியானதொரு போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏமனில் ஹூத்திக்கள் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இத்தனையும் எதன் பேரிலே நடைபெறுகிறது என்றால், யூத மதத்திற்கென்று ஒரு தேசிய தாயகம் உண்டு என்று பாலத்தீன தாயகத்தை பறித்து அந்த யூத மக்களுக்கு ஒரு தாயகத்தை ஏற்படுத்துவதன் பெயரால், அதனை பாதுகாப்பதன் பெயரால் பாலத்தீனர்களை அழித்தொழிக்க முற்படுகிறார்கள். பாலத்தீனர்களை மட்டுமல்ல, பாலத்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அனைத்து அரபு மக்களையும் ஒழித்து கட்டி அகண்ட இஸ்ரேல் உருவாக்க விரும்புகிறார்கள். இந்த அகண்ட இஸ்ரேலை உருவாக்குகிற, அதற்காக அணு ஆயுத போரையும் நடத்த அணியமாக இருக்கிற, உலகத்தையே அழிக்கவும் அணியமாக இருக்கிற இந்த இஸ்ரேலுக்கு துணையாக ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. You two I two என்று அந்த கூட்டணிக்கு பெயர். United States of America, United Arab Emirates, இது ரெண்டும் ரெண்டு you, you two I two என்பது இந்தியாவும் இஸ்ரேலும், மறந்து விடாதீர்கள். இந்த கொலைபாதகத்தில் இந்தியா கூட்டாளியாக இருக்கிறது. அதே சியோனிச கோட்பாடு தான் அகண்ட இஸ்ரேலை போல ஒரு அகண்ட பாரத கோட்பாட்டை தான் இன்றைய ஆட்சியாளர்கள் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பாசிச இந்துத்துவ ஆபத்து. அகண்ட பாரதத்தின் பெயராலே இங்கே இஸ்லாமியர்களை, சிறுபான்மை மக்களை அந்நியர்கள் என்று குறிப்பிட்டு அழித்தொழிக்கிற ஒரு முயற்சியை தொடர்ந்து செய்கிறார்கள். இதற்கு எதிராகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலில் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற முழக்கத்திற்கு எதிராக வேண்டாம் மோடி வேண்டவே வேண்டாம் என்று முழங்கி தமிழ்நாடு போராடியது. தமிழ்நாட்டில் கால் விரல் கூட ஊன்ற முடியாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியை தமிழக மக்கள் துடைத்தெறிந்தார்கள். கையில் கிடைக்கிற எந்த கருவியையும் பயன்படுத்தி துடைத்தெறிந்தார்கள். இந்திய அளவில் அவர்கள் நானூறு இடத்திற்கு மேல் பெற்று ஒரு நிரந்தரமான அமைப்பை ஏற்படுத்தப் போவதாக நாடாளுமன்றத்திலேயே அறிவித்தார்கள். ஆனால் தங்களுக்கு இருந்த பெரும்பான்மையையும் இழந்தார்கள். மோடி கோரிய கட்டளையை மக்கள் வழங்கவில்லை. ஆனால் அவர்கள் இந்து ராஜ்யத்தை நிறுவ வேணும், இந்து ராஷ்டிரத்தை அமைக்க வேண்டும், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இடதுசாரிகளும் எங்கள் பகைவர்கள், அவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று அறிவித்து அந்த திட்டத்தை இப்போதும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி செயல்படுத்துவதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு அஸ்ஸாமிலே நடந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சிகள். அஸ்ஸாமினுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா என்ற பார்ப்பனர் இவர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே முதலமைச்சராக இருக்கிறார். இவருடைய சொல்லாட்சி, அவருடைய பேச்சு, எழுத்து எல்லாவற்றிலும் இந்தியர்கள் என்றால் இந்துக்களை குறிக்கும், அந்நியர்கள் என்றால் இஸ்லாமியர்களை குறிக்கும். அவர்கள் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்களாக, பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்களாக, ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்தவர்களாக இருந்தால்தான் அந்நியர்கள் என்பதில்லை. அங்கேயே பிறந்து வளர்ந்த அஸ்ஸாமினுடைய காம்ரூப் மாவட்டத்தில் ஏராளமான வங்காளிகள், வங்க மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அவர் கொடுத்திருக்கிற பெயர்தான் அந்நியர்கள். அண்மையிலே அவர்கள் இந்த இஸ்லாமியர்கள், இந்துக்கள் அஸ்ஸாமில் அவர்கள் குடியேறி இருக்கிற ஒரு பகுதி, வங்காளிகளை அதிகமாக கொண்டிருக்கிற ஒரு பகுதி, இந்த பகுதி பழங்குடிகளின் வாழ்விடம் என்று அறிவித்து அந்த பகுதியில் இருக்கிற வீடுகளை இடிக்க தொடங்கினார்கள். புல்டோசர்களால் இடிக்க தொடங்கினார்கள். சென்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்றைக்கு இந்திய உச்சநீதிமன்றம் இந்த புல்டோசர் நடவடிக்கைக்கு ஒரு தடை விதித்தது. இந்தியாவில் எங்கும் இந்த புல்டோசர் கையாளுதல் கூடாது என்று தடை விதித்தது. ஆனால் அவர்கள் நிறுத்திக் கொள்ளவில்லை. இந்த புல்டோசர் இடிப்பு தொடர்கிறது. மீண்டும் அவர்கள் நீதிமன்றத்தை அணுகுகிறார்கள். இருபத்தி எட்டு செப்டம்பர் அன்றைக்கு நீதிமன்றம் அமர்ந்து மீண்டும் தடுக்கிறது. ஆனால் அவர்கள் அது பற்றி கவலைப்படவில்லை. இதை ஒட்டி காம்ரூப் மாவட்ட நிர்வாகம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பத்தொன்பது வயது இளைஞன் ஹைதர் அலியும் பதினெட்டு வயது இளைஞன் ஜுபாகர் அலியும் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்கள். இந்த அடக்குமுறை அங்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு செய்தியை அங்கு சென்ற நடுநிலை செய்தியாளர்கள் அறிவிக்கிறார்கள். பழங்குடிகளின் வாழ்விடம் என்பதற்காக இவர்களை வெளியேற்றுகிறோம் என்று நடத்தப்படுகிற இந்த புல்டோசர் தாக்குதலில் இந்துக்களின் வீடு ஒன்று கூட இடிக்கப்படவில்லை. பழங்குடி அல்லாதவர்கள் தான் அவர்களும், ஆனால் அவர்களின் வீடு இடிக்கப்படவில்லை. ஆக தேர்ந்தெடுத்து இஸ்லாமிய வீடுகளை மட்டும் இடித்து நொறுக்குகிறார்கள். ஏற்கனவே சிஏஏ என்ற பெயரில் கொண்டு வரப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டம் நாடு முழுவதும் அதற்கு எதிராக நாம் போராடினோம். என்பிஆர் என்று சொல்லி தேசிய மக்கள் தொகை பதிவேடு என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அஸ்ஸாமிலிருந்து யாரெல்லாம் குடிமக்கள் என்று மெய்ப்பிக்க முடியவில்லையோ அவர்களை எல்லாம் கொண்டு போய் முகாம்களிலே அடைப்பது என்ற திட்டத்தை செயல்படுத்தினார்கள். மொத்தத்தில் நரேந்திர மோடி குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்து குஜராத்திலே நடைமுறைப்படுத்திய அந்த இஸ்லாமியர் இனவழிப்பு, நேரடியான இனவழிப்பு, அதற்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. பல்வேறு ஆணையங்கள், விசாரணை குழுக்கள் மட்டுமல்ல, London B B C Modi question part one part two என்று படம் எடுத்து வெளியிட்டது. இந்த இனப்படுகொலையில் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த மோடிக்கும் உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷாவுக்கும் இருக்கிற பங்கு மெய்ப்பிக்கப்பட்டது. ஆனால் அதிலிருந்து அவர்கள் இன்றைக்கும் அந்த முயற்சியிலிருந்து ஓயவில்லை. அது பெயர் மாறுகிறது. சிபி சிஏஏவாக இருக்கலாம், என்பிஆராக இருக்கலாம், அஸ்ஸாமில் அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாவற்றிலும் இஸ்லாமியர் இனவழிப்பை அவர்கள் குறியாக கொண்டு நடத்துகிறார்கள். தேர்தல் பரப்புரையின் போது மோடி பேசியதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். எங்களை தவிர வேறு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், இந்தியா கூட்டணி வந்தாலும், காங்கிரஸ் வந்தாலும் உங்கள் சொத்துக்களை பறித்து முஸ்லீம்களிடம் கொடுத்து விடுவார்கள். முஸ்லீம்கள் அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு இந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக மாற்றி விடுவார்கள். இதான் மற்ற கட்சிகள் செய்யும். ஆனால் நாங்கள் மட்டும்தான் உங்களை பாதுகாப்போம். இந்துக்களுக்கான பாதுகாப்பு இதுதான் போலரைசேஷன் பாலிடிக்ஸ். மொத்த அரசியலையும் இந்துவா இஸ்லாமியரா என்று மாற்றி விடுவோம். அண்மையிலே வக்ஃப் வாரிய திருத்தச் சட்டம் வந்தது. வக்ஃப் வாரிய திருத்தச் சட்டம் இன்னைக்கு தடைபட்டு நிற்கிறது, அது வேறு செய்தி. அந்த சட்டத்தை நியாயப்படுத்தி மோடி என்ன பேசினார்? ஏழை இஸ்லாமியர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள், ஏனென்றால் இந்த வக்ஃப் வாரியத்தில் நாங்கள் இந்துக்களையும் நுழைத்து விட்டோம், இஸ்லாமியர்கள் மட்டும் வைத்திருக்கிற சொத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொடுக்கிறோம், அதன் மூலம் வேலையின்மை ஒழியும், வறுமை ஒழியும் இஸ்லாமியரிடையே என்று அவர் பேசினார். வக்ஃபு சட்டம், அதனுடைய செயல்பாடு, அதனுடைய பயன்பாடு என்பது வேறு செய்தி. ஆனால் நாட்டில் ஏழைகளின் ஏழ்மையை போக்குவது வக்ஃபு நிறுவனத்தினுடைய வேலை அல்ல. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கொடுப்பது அதனுடைய வேலை அல்ல. அப்படியானால் இந்து அறக்கட்டளைகள், இந்து அறநிலையங்கள் இந்துக்களுக்கெல்லாம் வேலை கொடுத்து விடுமா? இந்துக்களின் வறுமையை போக்கி விடுமா? நிலமற்ற இந்து உழவர்களுக்கு நிலம் கொடுத்து விடுமா?
இந்து அறநிலையத்தினுடைய வேலை அது வல்ல, வக்ஃப் அறக்கட்டளையின் வேலையும் அது வல்ல. ஆனால் இவ்வளவு அடிப்படையானது ஒரு சிக்கல், வேலையின்மை சிக்கல், வறுமை சிக்கல், விலை உயர்வு சிக்கல், கிராமப்புறங்களில் நிலமற்ற சிக்கல், இது எல்லாவற்றையுமே மத சிக்கலாக மாற்றி இஸ்லாமியருக்கும் இந்துக்களுக்குமான போட்டியாக, போராட்டமாக மாற்றுகிற ஒரு அரசியலைத்தான், இதை பயன்படுத்தித்தான் உத்தரப்பிரதேசத்திலே யோகி ஆதித்யநாத் ஆட்சிக்கு வந்தார். இதை பயன்படுத்துகிற முயற்சி இந்தியாவினுடைய சில மாநிலங்களில் மட்டும்தான் செல்லுபடியாகவில்லை. மராட்டியத்திலே நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்தார்கள். மீண்டும் அதே கொள்கையை பயன்படுத்தி முன்னேறிவிட்டார்கள். எதிர்த்து நின்ற சிவசேனையினுடைய ஒரு பிரிவு அவர்களும் அந்த எதிர்ப்பை கைவிட்டு விட்டார்கள். நண்பர்களை, இப்படி நிறைய நாம் சொல்லலாம். இதை நியாயப்படுத்துவதற்கு அவர்கள் ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். இந்திய அரசியலில் தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறு என்பது ஒரு திருப்பு முனை, என்றைக்கும் மறந்து விடாதீர்கள். இந்து ராஷ்டிரம் அமைக்க வேண்டும். மனிதனை பிறப்பால் வேறுபடுத்துகிற மனு தர்மத்தை, வர்ண தர்மத்தை நிலையான ஏற்பாடாக உருவாக்க வேண்டும். அதுதான் சனாதனம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது தமிழ் மறை. பிறப்பினால் மனிதன் வேறுபட்டவன். சத்துர்வர்ணம் மாயா சிருஷ்டம் என்ற பகவத்கீதையினுடைய முழக்கம்தான் அவர்களுடைய கொள்கை. அதுதான் அவர்களுக்கு மறை, அதுதான் வேதம். இதை செயல்படுத்துவதற்கு அவர்கள் இந்து வெறி ஊட்டுவதற்கு வைத்திருந்த முதன்மையானதொரு திட்டம் பாபர் மசூதி இருந்த இடத்தில் அதனை இடித்துவிட்டு ராமர் கோயிலை கட்டுவது. இதற்கு ஒரு காலத்தில் ராஜீவ்காந்தி உடந்தையாக போனார். எங்கோ இருந்த பாபர் ராமர் குழந்தை சிலையை கொண்டு வந்து உள்ளே வைக்க அனுமதித்தார், அனு வழிபாடு நடத்த அனுமதித்தார். அந்த அந்த கதையெல்லாம் பழசு. ஆனால் இடித்தார்கள். அவர்களுடைய மூத்த தலைவர் அத்வானியின் முன்னிலையிலே இடித்தார்கள். முரளி மனோகர் ஜோஷியின் முன்னிலையிலே எடுத்தார்கள். உமாபாரதி முரளி மனோகர் ஜோஷியினுடைய தோளில் உட்கார்ந்து கொண்டு கும்மாளம் அடித்தார். ஒரு வெடிகுண்டு வைத்து உடைக்கவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கல் கல்லாக சூலாயுதங்களால் கடப்பாறைகளால் பெயர்த்தெடுத்தார்கள். நாட்டினுடைய பிரதமர் நரசிம்மராவ் டெல்லியிலே உட்கார்ந்து விரல் சூப்பிக் கொண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். ஒரே ஒரு கேள்விதான் எனக்கு, இதை காட்டிலும் ஒரு அக்கிரமமான பயங்கரவாத செயல் ஒன்று உண்டா?
எத்தனையோ ரயில் கவிழ்ப்புகள் நடந்துவிட்டன, எத்தனையோ மற்ற நிகழ்ச்சிகள் நடந்துவிட்டன. ஆனால் இந்த ஒன்றுக்கு நிகர் இல்லை. வரலாற்றில் இவ்வளவு கொடிய சம்பவம் வேறு எதுவும் நிகழவில்லை. ஒரு பழைய சின்னத்தை உடைத்து விட்டார்கள் என்பதல்ல, புதிதாக ஆயிரம் கல்லறைகளை நாடெங்கும் எழுப்பச் செய்தார்கள். அதுதான் அந்த பயங்கரவாதம். ஒரே ஒரு கேள்வி, அதற்காக யாராவது சிறைக்கு போனார்களா? யாராவது தண்டிக்கப்பட்டார்களா? சட்டத்தின் மாட்சி, அரசமைப்பு சட்டம், நீதிமன்றத்தின் உயர்வு, எல்லாவற்றுக்கும் பாடம் எடுக்கிற நம்முடைய பண்டிதர்கள் சொல்ல வேண்டும். தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிப்புக்காக ஒரு ஆள் கூட சிறையில் இல்லை, ஒருவர் கூட தண்டிக்கப்படவில்லை. அதை கொடுங்குற்றம் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது. கொடுங்குற்றம் என்றால் தண்டனை கிடையாதா? அவரவர் சுகமா தனியா இருக்கலாம். அதற்கு மேலே அதை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்து விட்டான். அதற்கு பிறகுதான் அந்த நாளை அவர்கள் வெற்றி நாள், விஜய் திவஸ், ஆர் எஸ் எஸ் கொடுத்த பெயர், அது வெற்றி நாள். அந்த இடத்திலே ராமர் கோயிலை கட்டுவதற்காக எவ்வளவு எத்து வேலைகள், சித்து வேலைகள் செய்தார்கள், நீதிபதிகளை எப்படி வாங்கினார்கள், எப்படி அந்த தீர்ப்பை வாங்கினார்கள், எல்லாம் நமக்கு தெரியும். யாரும் இதை மறுக்க முடியாது. ஏன்னா அந்த தீர்ப்பை எழுதிய நீதிபதி அவர் சொல்லுகிறார், என்ன எழுதலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன், கடவுள் இப்படி எழுதச் சொன்னார், நான் எழுதினேன். சட்டத்தை படித்து எழுதவில்லை, அரசமைப்பு சட்டத்தை பார்த்து எழுதவில்லை, கடவுளின் கட்டளைப்படி எழுதினேன். சொன்னாரா இல்லையா? எழுதிய நீதிபதி, எழுதிவிட்டு கையொப்பமிட துப்பில்லாத நீதிபதி. அதனுடைய விளைவு என்ன? அந்த இடத்திலே கட்டினார்கள். இந்த சிக்கல் இத்தோடு முடிந்துவிடவில்லை என்பதற்காக சொல்லுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள் அந்த கோயிலுக்கான பிராண பிரதிஷ்டா நடந்தது. ஒன்றுள்ள குடமுழுக்கு சொன்னது. அதை புனிதப்படுத்தி பொம்மையை கடவுளாக மாற்றினார்கள். இந்த வேலையை செய்தது எந்த சங்கராச்சாரியும் அல்ல, எந்த வைணவ குருவும் அல்ல, நாட்டின் பிரதமர். நாளைக்கு கங்கா ஸ்தலத்தை கொண்டு வந்து, கங்கா தீர்த்தத்தை எடுத்து கொண்டு வந்து இங்கே ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரத்திலே அதை கொண்டு அவனை குளிப்பாட்ட போகிறார். உங்களுடைய வேலை, நாட்டோட பிரதமர் வேலை, கான்ஸ்டிடியூஷன்ல ஏதாவது எழுதியிருக்கான்னு பாருங்க. அவர்தான் என்ன செய்தார், அயோத்தியிலே ராமர் கோயிலுக்கு இந்த பிரான் பிரதிஷ்டா செய்து வைத்தார்.
இந்த நாள் ஜனவரி இருபத்தி ரெண்டு என்ன நாள் தெரியுமா? நாம் எந்த நாட்டிலே வாழ்கிறோம், இந்த நாடு எங்கே போய்க் கொண்டிருக்கிறது என்பதற்கான சான்று இது. இந்தியாவினுடைய சுதந்திர நாள் எது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து. நாட்டு பிரிவினையை ஒட்டி ஏராளமான கலவரங்கள், உயிரிழப்புகள், இடப்பெயர்வுகள் நடந்தாலும் அதுதான் அதிகார கைமாற்றம் நடந்த நாள். நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பத்து பதினைந்தாம் நாள் ட்ரைஸ்ட் வித் டெஸ்டினி என்று முழங்கினார் பண்டித ஜவஹர்லால் நேரு. ஊழோடு உடன்பாடு கண்டார்கள். யூனியன் ஜாக் கொடியை ஏற்று மூவண்ண கொடியை ஏற்றினார்கள். இப்போது ஊருக்கு ஊர் அதுதான் சுதந்திர தினம். குறைந்தது ஒரு மிட்டாயாவது கிடைக்கும் குழந்தைகளுக்கு. ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாள். ஆனால் மோகன் பகவத் அறிவிக்கிறார், இந்தியாவின் உண்மையான விடுதலை நாள் எது என்றால் அது ஜனவரி இருபத்தி ரெண்டு. ஏனென்றால் அன்றுதான் ராமர் கோயில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதுதான் நாட்டோட சுதந்திர நாள். யாரிடமிருந்து இந்த சுதந்திரம்? பாபரிடமிருந்து சுதந்திரம், முகலாயரிடமிருந்து சுதந்திரம். அந்த சமயத்தை கடைபிடிக்கிற இந்த நாட்டினுடைய சிறுபான்மை மக்கள், அவரிடமிருந்து இந்துக்கள் விடுதலை பெறுகிற நாள். இது மோடி மறுத்தாரா? மோகன் பகவத் மறுத்தாரா? அமித்ஷா மறுத்தாரா? இல்லை. இதுதான் சுதந்திர நாள் என்றால் அவர்களுடைய கருத்தில் அதே அயோத்தியிலே மக்கள் அந்த கட்சியை தோற்கடித்தார்கள். அயோத்தி தொகுதியில் பாஜக தோற்கடிக்கப்பட்டது. ஊபியில் பாதிக்கு மேற்பட்ட தொகுதிகளை இழந்தார்கள். மோடியினுடைய அவர் கோரிய அந்த கட்டளை இந்தியாவில் கிடைக்கவில்லை. நீங்கள் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு நாயுடுவும் இல்லை என்றால் அவருக்கு பெரும்பான்மையே இல்லை. ஆனால் அதை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. அதை பற்றி கவலைப்படாமல் ஆர் எஸ் எஸ் தொடங்கப்பட்ட நூறாவது ஆண்டு இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அவர்கள் இந்து ராஷ்டிரத்தை அறிவித்து விட்டார்கள். அறிவிக்காமல் அறிவித்து விட்டார்கள். இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை அறிவித்தார், மோடி அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலையை செயல்படுத்துகிறார். இந்த நோக்கத்திற்காக இதன் பகுதிதான் என்சிஇஆர்டி புத்தகங்களில் அவர்கள் செய்கிற திருத்தம், வரலாற்று திரிபு.
கீழடியிலே சங்கத்தமிழிலே சொல்லப்பட்ட பழமை, மதுரையம்பதியை பற்றி மதுரை காஞ்சியிலே எழுதப்பட்டவை, புறநானூற்று அகநானூற்று செய்திகள், இவை இலக்கிய சான்றுகளாக இருந்தன. இந்த இலக்கிய சான்றுகளுக்கெல்லாம் புதை பொருள் சான்றுகள், அகழ்வு சான்றுகள் அங்கே கிடைத்தன. அமெரிக்காவுக்கு அனுப்பி மீட்டா ஆய்வு நிறுவனத்திலே அவர்கள் ஆய்வு செய்தார்கள். இரண்டாயிரம் ஆண்டுக்கு அறுநூறு ஆண்டு முந்தையது, கிமு அல்லது பொது ஊழிக்கு முன் அறுநூறு ஆண்டுகள். ஒவ்வொரு அடுக்காக தோண்ட தோண்ட இன்னும் பழமையாகிறது. அமர்நாத் ராமகிருஷ்ணா இந்திய அரசாங்க அதிகாரி, ஏஎஸ்ஐ, அவர் எழுதி கொடுக்கிறார். இப்போது அந்த ஆய்வறிக்கையை நீ திருத்த வேண்டும் என்று கேட்கிறார்கள். அந்த தமிழன் நான் திருத்த முடியாது என்று சொல்லிவிட்டான். உங்கள் முகத்திலே கரிபூசப்பட்டிருக்கிறது. எப்படி திருத்த முடியும்? சான்றுகளோடு மெய்ப்பிக்கப்படுகிறது. எலும்பு துண்டுகளை அனுப்பி ஆய்வு செய்கிறார்கள். கட்டுமான பொருட்களை அனுப்பி பல்கலைக்கழகங்களில் ஆய்வு செய்கிறார்கள். அந்த கீழடியிலே ஒரே ஒரு சூலாயுதம், ஒரே ஒரு பிள்ளையார் சிலை கிடைத்திருந்தால் என்ன குதி குதித்திருப்பார்கள். ஒரு வில் கிடைத்திருந்தால் அது ராம பாணம் என்று சொல்லியிருப்பார்கள். சிந்துவெளி நாகரிகத்தை உலகத்திற்கு வெளிப்படுத்தினார் ஒரு அன்றைக்கு பிரித்தானிய அரசில் இந்திய அகழ்வாய்வு தலைமை இயக்குநராக இருந்தவர் சர் ஜான் மார்ஷல். அங்கங்கே தோண்டினார்கள், செங்கல் கிடைத்தது, வேறு சில சான்றுகள் கிடைத்தன. ஏதோ இது ஒரு பெரிய நகரமாக இருக்கும் போல் இருக்கிறதே என்று அதை விரிவுபடுத்திக் கொண்டே போனார்கள். நல்வாய்ப்பாக அது இன்றைக்கு பாகிஸ்தானுக்குள்ளே சிக்கி இருக்கிறது. இங்கே இருந்தால் என்ன செய்வார்களோ தெரியாது. அந்த ஜான் மார்ஷல் என்கிற அந்த மனிதனுடைய அந்த கண்டுபிடிப்பு வரலாற்றில் ஒரு திருப்பம். தமிழ்நாட்டிலே பல்கலைக்கழகங்கள் ஜான் மார்ஷலினுடைய அந்த கண்டுபிடிப்பினுடைய நூறாவது ஆண்டை கொண்டாடின. அமர்நாத் ராமகிருஷ்ணா பேசினார், பாலகிருஷ்ணன் பேசினார், பல அறிஞர்கள் பேசினார்கள். இந்தியாவில் வேறு எங் எந்த இடத்திலும் அந்த நாள் கொண்டாடப்படவில்லை. ஆனால் சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய பெயரை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கிறார். என்ன ஆதாரம்? சரஸ்வதி ஆறு எங்கே இருக்கிறது? எங்கே புறப்பட்டது? எங்கே கடலிலே கலக்கிறது? எந்த வழியாக ஓடுகிறது? எதுவுமே இல்லை.
ஆயிரம் கோடிகளை ஒதுக்கி சரஸ்வதி நாகரிகத்தை கண்டுபிடிப்பதற்கு இந்திய அரசு செலவு செய்கிறது. இங்கு எத்தனையோ எதிர்ப்புகளுக்கு நடுவில் கீழடியிலே தோண்ட வேண்டிய குழிகளில் பத்தில் ஒரு பங்கை தோண்டிவிட்டு அவர்கள் இந்த சான்றுகளை வெளியிட்டால் அரசுக்கு கசக்கிறது. அவரை தூக்கி அடித்தார்கள், வேறு பகுதிக்கு மாற்றினார்கள், வேறொருவரை போட்டு முடிக்க நினைத்தார்கள். நண்பர்களை, இந்த கதையெல்லாம் நீண்ட நேரம் பேச வேண்டிய, ஆனால் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன். இது எல்லாவற்றுக்கும் இடையில் இருக்கிற இணைப்பு. அஸ்ஸாமிலே இஸ்லாமியர் குடியிருப்புகளை புல்டோசர் கொண்டு இடிப்பது, வேறு பல பகுதிகளிலே கடந்த காலத்திலே இதே போன்ற கொடுமைகளை செய்தது, கீழடியினுடைய உண்மையை உண்மை வரலாற்றை மறைக்க நினைப்பது, அந்த என்சிஇஆர்டி பாடத்திட்டப்படியான புத்தகங்களிலே செய்யப்படுகிற திரிவு வேலை, எல்லாம் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. இவை எல்லாமே இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக்குகிற முயற்சிகள், இந்திய வல்லரசுக்கு ஒரு மத அடிப்படையை உருவாக்குகிற முயற்சிகள். நரேந்திர மோடி தான் இந்தியாவின் நெட்டன்யாகு, மறந்து விடாதீர்கள். இந்த நெட்டன்யாகுக்களுக்கும் இலங்கையினுடைய சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களுக்கும் மோடிக்களுக்கும் இடையில் இருக்கிற இந்த அச்சு தொடர்பை இவர்களுக்கு பின்னாலே அமெரிக்க வல்லரசு துணை நிற்பதை நாம் புரிந்து கொண்டால் இந்த போராட்டம் இதனுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த செய்திகளை நம் மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும். நம் எல்லோருக்கும் ஆயுதங்கள் வேண்டும், அறிவாயுதங்கள் வேண்டும். நம்மை முட்டாளாக்கி எல்லா உண்மைகளையும் மறைத்து வெறியூட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். எனவே அந்த அருவா அறிவாயுதங்களை கூர்தீட்டுவோம். நமக்கு அறியாமையிலிருந்தும் விடுதலை வேண்டும். அந்த முயற்சியிலே ஒரு நல்ல முயற்சியாக SDPI ஒழுங்கு செய்திருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தை பாராட்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.